Welcome to Suryakrishna maths. இயற்கணிதம் ஸ்டாண்டர்ட் டென்த் பயிற்சி மூணில் ரெண்டு. பின் வருவனவற்றிற்கு மீச்சிமா காண்க. மீச்சிமானா மீச்சிறு பொது மடங்கு காண்க. இந்த முதல் சம்முக்கு மீச்சிமா காணணும். இப்போ அந்த கணக்கு வாசிக்கிறேன், கவனிங்க. ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர்ட் ஒய் எட்டு எக்ஸ் கியூப் ஒய் ஸ்கொயர்டு. இந்த ரெண்டு ஜோடிக்கும் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? மீச்சிமா கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த கணக்கை முதல்ல எழுதிக்கிறோம். Four x squared y comma எட்டு எக்ஸ் கியூப் ஒய் ஸ்கொயர்டு. இப்போ இந்த ரெண்டு கணக்கை எடுத்து எழுதிட்டோம். இப்போ இதனுடைய மீச்சிமா காணணும். மீச்சிமா முதல்ல எண்களுக்கு பார்ப்போம், புரியுதா? நாலாவது எண் நம்பருக்கும் எட்டாவது நம்பருக்குள்ள மீச்சிமா என்னன்னு கண்டுபிடிப்போம். இப்போ அது டானா வகுத்துல நம்ம வகுக்கணும் மீச்சிமாவை. நாலு எட்டு, இது ரெண்டு ரெட்டப்படையாக இருக்குது, ரெண்டால வகுக்கணும். ரெண்டால வகுக்கலாம். ரெண்டால நாலாக வகுக்கும் போது ரெண்டு ரெண்டா நாலு, நாலு ரெண்டு எட்டு, திருப்பி ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டா நாலு. ம் இப்போ மீச்சிமானா இது எல்லாத்தையுமே நம்ம பெருக்கணும். கீழே வரைக்கும் நம்பர் உள்ள பெருக்கணும். இந்த சைடில் உள்ளது கீழே. அப்போ இதெல்லாம் பெருக்கும்போது ரெண்டு ரெண்டா நாலு, நாலு ரெண்டு எட்டு. இப்போ நாலு எட்டினுடைய மீச்சிமா சீக்குவல் டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஒன்று. ரெண்டு ரெண்டா நாலு, நாலு ரெண்டு எட்டு. அப்போ மீச்சிமா நான் எட்டு. இப்போ அடுத்து கவனிங்க, அடுத்த மீச்சிமா யா எது கண்டுபிடிக்கணும்? இப்போ இந்த இதுக்கு இந்த கோவைக்கு கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த மாறிக்கு எக்ஸ் கியூப் எங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குல்ல, இந்த மாறிக்கு இந்த மாரியினுடைய மீச்சிமா கண்டுபிடிக்கணும். அதை முதல்ல எழுதிக்கிறோம். Equal x squared y comma x cube y squared. இப்போ இதனுடைய மீச்சிமா கண்டுபிடிக்கணும். இப்போ மீச்சிமா கண்டுபிடிக்கும் போது கவனிங்க, இங்கே எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது, இங்கே எக்ஸ் கியூப் இருக்குது. மீச்சிமானா மீ பெரு மீச்சிறு பொது மடங்கு. இதுக்கு வந்து சின்ன நம்பர் தான் எடுக்கணும், பெரிய நம்பர் எடுக்கக்கூடாது. அப்போ எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது, இங்கே எக்ஸ் கியூப் இருக்குது. அப்போ என்ன எடுக்கணும்? இது வந்து எக்ஸ் கியூப். இங்கே ஒய் இருக்குது, இங்கே ஒய் ஸ்கொயர் இருக்குது. ஒய் ஸ்கொயர் தான் பெருசு. மடங்கு அப்படிங்கும் போது பெரிய நம்பர் ரெண்டில் இப்போ எக்ஸ் ரெண்டு இருக்குது, இங்கே எக்ஸ் மூணு இருக்குது, இதுதான் எடுக்கணும் மீச்சிமாக்கு. அதுமாரி இங்கே ஒய்னா ஒன்று இருக்குன்னு அர்த்தம், இங்கே ரெண்டு இருக்குது, இதான் பெருசு. அப்போ பெரிய அடுக்கத்தான் நம்ம எடுத்து எழுதணும், அதுதான் ஆன்சரு. இப்போ கணக்கு எழுதிக்கிறோம். ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர்ட் தீர்வு four x squared y comma எட்டு எக்ஸ் கியூப் ஒய் ஸ்கொயர்டு. இதனுடைய மீச்சிமா வந்து இப்போ நம்ம எழுத போகிறோம்.
மீச்சிமா சீக்வல் டு, முதல்ல நான் என்ன பார்த்தோம்? எட்டு பார்த்தோம். எட்டு X square X Y squared. இதுதான் இதனுடைய மீச்சிமா. எட்டு எக்ஸ் கியூப் ஒய் ஸ்கொயர்டு மீச்சிமா. இதான் ஆன்சர்.